காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி பிஜேபி காஞ்சி நகர மேற்கு மண்டல நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் மாநகர தலைவர் காஞ்சி ஜீவானந்தம் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மேற்கு ராஜவீதியில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பிஜேபி காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாநகர மேற்கு மண்டல நிர்வாகிகள், சக்தி கேந்திர நிர்வாகிகளுக்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மாநகர தலைவர் காஞ்சி ஜீவானந்தம் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டமன்ற ஒருங்கிணைப்பாளர் செந்தில்குமார், மாவட்ட பொதுச் செயலாளர் வாசன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இதில் காஞ்சி சட்டமன்ற தொகுதியில் பூத் கமிட்டி அமைப்பது குறித்து, பூத் பணிகளை ஆய்வு செய்வதும், வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் பணி குறித்தும், கிளை கமிட்டி அமைப்பது உள்ளிட்டவைகள் குறித்தும் விளக்கப்பட்டது. இதில் பொதுச் செயலாளர்கள் திலகர், கோட்டீஸ்வரன், நகர துணைத் தலைவர் கேசவன், சென்ட்ரிங் சங்கர், பொருளாளர் சரவணன் உள்ளிட்ட மகளிர் அணி நிர்வாகிகள், தொண்டர்கள், பொறுப்பாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.